ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மழை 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 பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. விடிய விடிய மழை, விடிய விடிய மழை பெஞ்சு ரோடு எல்லாமே எங்கே பார்த்தாலும் தெப்ப குளமாக இருக்குது. வெளியில் போகவே முடியல. அது மட்டும் கிடையாது, அங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாற்றம் அடிக்குது. அந்த சாக்கடை தண்ணி நம்ம ரோட்டில் போகும்போது பார்த்திங்கன்னா சாக்கடை தண்ணி, இப்போ கூட மழை பெய்யுது பாருங்கள், சாக்கடை தண்ணி வந்து கலந்து ரோட்டில் வந்து போய்கிட்டு இருக்கு. அப்படியே போனோம்னா நாறுது. அப்படி மழை பெய்கிற நேரத்தில் போகும்போது வந்து வே வேறு வழி இல்லாமல் போனோம்னா அப்படியே நாற்றமாக நாறுது. அந்த அளவு தண்ணியாக இருக்குது. அதை நம்ம வந்து போ கடந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிருமிகள் வந்து தொத்துக்கிட்ட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் நே நேரம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சா சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தண்ணியை க்ளீன் பண்ணிடுவாங்க, தண்ணி ஓடிடும். ஆனால் மழை வர நேரத்தில் நம்ம போகும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் தண்ணியாக தான் இருக்குது, ஏரியா ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்குது. ஏன்னா விடிய விடிய மழை அப்படின்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா சில்லுன்னு வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து ஹீட் இருந்ததோ அந்த அளவுக்கு ஹீட்டே வந்து கிடையாது. இப்போ ஹீசர் போட்டு குளிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சில்லுன்னு வந்து ஆயிடுச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இப்போ ரெண்டு நாள் கழித்து வெளியூருக்கு நாங்கள் வந்து போக போகிறோம். இப்படி மழையில் எப்படி போக போகிறோம்னு தெரியல. பேக்கிங்லாம் வந்து பண்ணியாச்சு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ மறுபடியும் வந்து மழை விட்டு விட்டு ராத்திரி ஃபுல்லாக விடிய விடிய மழை பெஞ்சுது. இப்போ கொஞ்சம் நேரம் விட்டுருச்சு. மறுபடியும் அப்போ துணிகள்லாம் என்ன நிலமைன்னா துணிகள்லாம் காயவே இல்லை. போட்ட துணியெல்லாம் அப்படியே தான் வந்து இருக்குது. ஏன்னா இப்படி மழை பெய்யும்போது எங்கே வந்து துணியை போடுறதுன்னு தெரியல. அதனால் அப்படி தான் வந்து இருக்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. மழை காலம் அப்படின்னா கொ மழை குளிர்காலத்துலேயும் துணி காயாது. குளிர்காலத்தில் எப்பாவது வெயில் வரும். ஆனால் மழை காலத்தில் சுத்தமாக கிடையாது.